நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் அறிவு நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் மாயாஜால மாற்றங்களையும் உள்ளுணர்வை அதிகப்படுத்துவதிலும் மிகுந்த சிறந்த ஒரு தீர்வு முறையாக இருக்கிறத பார்க்குறோம். வாழ்வின் நோக்கம் என்பது நம்மை தெரிந்து கொள்வது தான் அப்படின்னு நிறைய ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு புத்தக அறிவாகவும் ஒரு பெறப்பட்ட அறிவாகவும் செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய யாரோ ஒன்று சொன்னாங்க, அதை ஏற்றுக்கிட்டோம். அதன் அடிப்படையில் நம்ம வந்து வாழ்வின் நோக்கம் என்பது என்னை தெரிந்து கொள்வது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பணக்காரனும் எவ்வளோ பெரிய அறிவார்ந்தவர்களும் அழகிகளும் இல்லை அதிகாரம் படைத்தவர்களும் அவங்க கடைசி காலகட்டத்தில் நிறுத்தி நிறுத்தி நான் அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்பொழுது பயனற்றதாகவும் வீண் வாழ்க்கையாகவும் இருப்பதை அவங்க கவனிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு முதிய வயது ஒரு 90 வயசு இருக்கிறவங்களையோ ஒரு 80 வயசு 85 வயசு இருக்கிறவங்களையோ பார்த்தீங்கன்னா, போய் கேட்டிங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் திரும்பி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நிறைவு இருக்கான்றது ஒரு கேள்வி தான். ஆனால் நம்மை உணர்ந்து கொள்ளத்தக்க அளவில் நம்மளோட வாழ்க்கை இருக்குமானால், தொடர்ச்சியான ஒரு வாழ்வு, ஒரு அறிவு தெளிந்த நிலையிலிருந்து நம்மை நாமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் ஏதோ சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நம்ம அதை பயணப்பட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது வந்து நம்முடைய நோக்கமாக, நம்மளுடைய உள்ளார்ந்த அறிவாகவும் உள்ளார்ந்த உந்துதலாகவும் என்னை அறிதல் என்பது இருக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் பார்க்கலாம். நம்மளுடைய தளத்தின் வாயிலாக மிகப்பெரிய அளவில் நிறைய நண்பர்கள் நம்மளுடைய தளத்தின் பார்ப்பட்டு ஒரு நம்ம தளத்தோடு ஒரு உறவு முறை கொண்ட மனிதர்கள் நிறைய மாற்றத்தை தன்னுள்ளே நிகழ்த்தியிருக்கிறாங்க. அதன் விளைவாக நம்ம நிறைய காம்பினேஷன்ஸ் போட்டிருக்கோம். அந்த காம்பினேஷன்ஸில் பொருளாதார, அதாவது ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களில் தொழில் மேன்மைக்காக நம்ம போட்ட red chestnut, elm, aspen, larch, இந்த காம்பினேஷன் வந்து இந்த அதிர்வினைவு. ஏன்னா நமக்கு இந்த அதிர்வினைவு என்பது ஒரு மனநிலையை ஒட்டி இது இப்படி இருக்கும்னு இன்ட்யூஷன் அடிப்படையில் நாம் வெளியிட்டது, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டது. இப்போ சமீப காலத்தில் அதனுடைய பயன்படுத்தினவங்க சொல்கிற ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக ஒரு மாற்றத்தை நிகழ்த்தியதை பார்க்குறோம். அதாவது சில பேர் சொல்கிறாங்க 3 மடங்கிலிருந்து 5 மடங்கு எனக்கு வியாபாரங்கள் அதிகமாகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல இணைவு, அதாவது தொடர்புகள் கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. ரொம்ப நுட்பமாக என்னென்னா, ஒரு இந்த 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 காம்பினேஷன்ஸ், அந்த அதிர்வினைவை பார்க்கும் பொழுது நாம் வந்து தொடர்ச்சியாக அந்த ரெமடியை உட்கொள்ளும் விதமும் அதை தெளித்தல் விதமும் பார்க்கும்பொழுது ரெட் செஸ்னட்ன்றதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பற்றற்ற நிலை, அதாவது வியாபாரம் நடந்தால் தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்ற நிலை இல்லாமல் ஒரு நியூட்ரலாக, அதாவது ஒரு சமநிலையான ஒரு மனநிலை, அதாவது எதிர்க்க இருக்கிற வியாபாரி நல்லா வியாபாரம் நடக்குது, நமக்கு நடக்கலைன்ற தன்மையோ, போன வாரம் நல்லா நடந்துச்சு இன்றைக்கி நடக்கலைன்ற தன்மையோ, எங்கள் அப்பா நல்லா வியாபாரம் பண்ணார் இன்றைக்கி இது நடக்கலைன்ற தன்மையோ இல்லாமல் ஒரு நடுநிலையான ஒரு மனநிலை, எந்த விதமான கட்டுப்பாடுகளும், அதாவது நானாக கட்டுண்டு இருப்பது, என்னை கட்டுப்படுத்துது, எதிர்க்க இருக்கிறவங்க இல்லாட்டி நம்ம உறவினர்கள் இவனுக்கு நல்லா வியாபாரம் நடக்குதுன்ற ஒரு தன்மை, ஒரு அதிர்வலை வந்து நம்மை தாக்குதலிருந்து நமக்கு அந்த ரிச்சஸ்நெட்டு ஏற்படுத்துது. அந்த வெளிப்புற தாக்குதல், நமக்குள்ளே இருக்கிற தாக்குதல். அதுக்கப்புறம் ஒரு உங்களுடைய வியாபாரத்தில் இல்லாட்டி இல்லை உங்களுடைய தொழிலில், அதாவது ஒரு தொழில், அந்த தொழிலில் ஒரு தனித்தன்மையை வந்து ரெட் செஸ்னட் உருவாக்கும். அது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு நிறுவனத்தையோ ஒரு வியாபார நோக்கத்தையோ இது எல்லாத்துக்கும் பொருந்தும். அதாவது எல்லாத்துக்கும் டாப் டு பாட்டம் எல்லாத்துக்குமே பொருந்தும், எல்லா வியாபாரத்துக்கும் பொருந்தும். இது ஒரு பொறுப்புணர்வு வேணும். இப்போ 10 மணிக்கு கடை திறக்கணும் அப்படின்னா 9:55க்கு நம்ம கடைக்கு முன்னாடி இருந்து திறத்தல், வரவு செலவுகளை சரியாக பராமரித்தல். ஃபஸ்ட்டு கடை திறக்கிறது, இல்லாட்டி ஆட்களை வைத்துக்கொண்டு அவர்களை பராமரிப்பது, வரவு செலவுகளை பராமரிப்பது, கொள்முதல் செய்வது, விற்பனை செய்வது, நிர்வகித்தல். அதே மாதிரி நமக்காக உழைக்கக்கூடிய நம்ம கூட இருக்கிற தொழிலாளிகளோ இல்லாட்டி வேலை செய்பவர்களோ அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் அவர்களுடைய நலனையும் பார்த்தல் என்பது இந்த ரியல் காம்பினேஷனில் நடக்கும். ஏன்னா பொறுப்புணர்வுன்றது வந்து எல்ம்ன்றது வந்து எல்லாவற்றிலும் பொறுப்புணர்வு. இப்போ என் நிறுவனத்தில் இருக்கிற ஒரு நண்பர் இருக்கிறாரு, எனக்கு உழைக்கிறார் அப்படின்னா அவருடைய குடும்பமும் என்னோடய குடும்பம் மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாற்றத்தை உருவாக்குவது அவர்களிடத்தில். வியாபாரம் மட்டுமே முக்கியமானதில்லை, அவருடைய வேலையை மட்டும்தான் வாங்குறதுன்றது இல்லை, அவர்களை சார்ந்த விஷயங்களை மாற்றி அமைத்தல், அது ஒரு பொறுப்புணர்வு. ஏன் ரியல் காம்பினேஷன் நல்லா ஒர்க் ஆகும்னா இது இந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தும். ஒன்று, நமக்குள்ளே இருக்கிற கட்டுப்பாடுகள், வெளியிலிருந்து தாக்குதல்களை நிறுத்துவது, அடுத்து பொறுப்புணர்வோடு இருப்பது, எல்லாவற்றையும் சரியாக வந்து பொறுப்போடு நடத்துதல்.
ஒரு ஒரு இடத்தினுடைய தூய்மையிலிருந்து அது நடக்கும். வியாபாரம் சாதாரண வியாபாரத்திலிருந்து. அதேமாதிரி ஒவ்வொரு கிளையண்ட்டுன்னு சொல்லக்கூடிய கஸ்டமர்ஸுங்களை சரியாக நம்ம நடத்துவோம். அவங்க அதிகமான வருமானம் கொடுக்குறாங்க, குறைவான வருமானம் கொடுக்குறவங்க இல்லாமல் ஒரு சமநிலையோடு பார்ப்போம். அடுத்து நம்ம நான் இப்போ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் ஒரு மனநிலை, ஒரு தேக்கமான மனநிலை வரும். இந்த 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 வியாபாரம் தொடருமா தொடராதா, இதில் எதனா வந்து நடுவில் நடந்துருமா, தப்பு நடந்துருமா, நல்லா போயிட்டுருக்கே எதனா ஒரு பாதிப்பு வந்துருமா, அந்த மனநிலையெல்லாம் கட் பண்ணி விட்ருவோம். அப்புறம் லார்ஜ் மிக முக்கியமானது வந்து கெப்பாசிட்டி. இதை வந்து தொடர்ச்சியாக நடத்துவதற்கு விஷயங்களில் லார்ஜ் வந்து அந்த கெப்பாசிட்டியை கொடுத்து எந்த சூழ்நிலையிலும் நம்ம கெப்பாசிட்டியோடு நடத்துறதுக்கு, இந்த தொழில் நடத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லி நம்ம விளைவு சொல்லியதன் விளைவாக 2 வருஷத்தில் நிறைய பேர் பெரிய லெவலில், அதாவது அவங்களுடைய தகவலை நமக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. நான் இங்கே வியாபாரம் நடக்குது. நேற்றைய தினம் ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு கார்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்காங்க. பையன் வந்து அந்த இது கார் வாஷ் கம்பெனி இப்போ புதுசாக ஆரம்பித்தாங்க. இப்போ 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் என்னை கேட்டாங்க, அது சொன்னோம். இப்போ அவங்க சொன்ன தகவல் என்னென்னா, அவங்க அந்த தொழிலை விட்டுட்டு வேறு ஒரு தொழிலை விட்டு இதை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவங்க சொன்ன தகவல் மிக முக்கியமான தகவல் என்னென்னா, நாம் அடிக்கடி சொல்லியிருக்கோம், இந்த ரெட் செஸ்னட்டும் ராக் வாட்டரும் நம்ம வந்து அதிகமான ரெமெடிஸ் எடுக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் வந்து நிறுத்தி இந்த ராக் வாட்டரும் ரெட் செஸ்னட்டும் போடணும், அப்போ வந்து அதுக்கப்புறம் போடும்போது நல்லா வேலை செய்யும் அப்படின்றது சொல்லியிருக்கிறோம். இவங்க ரியல் காம்பினேஷனை அவங்களுடைய கார்மெண்ட் ஸ்டோர்லேயும் அதே மாதிரி அவங்க வாட்டர் வாஷ் ஸ்டோர்லேயும் தொடர்ச்சியாக தெளிச்சுட்டு ஒரு நாள் வந்து ரெட் செஸ்னட்டு, அதாவது ஒரு நாள் வந்து ராக் வாட்டர் தெளிச்சுட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது என்றைக்கு ராக் வாட்டர் தெளிக்கிறாங்களோ அன்னைக்கு அதிகமான பிஸ்னஸ் நடக்குது. அதே மாதிரி நிறைய அதாவது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வாட்டர் வாஷுக்கு இடம் வந்துடுது, ஆள் வந்துடுறாங்க அப்படின்ற ஒரு தகவலை நேற்று பதிவிட்டாங்க. அது மிக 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 முக்கியமான தகவல். இதை நம்ம முதல்ல சொல்லியிருக்கிறோம். இதை அவங்க பயன்படுத்துறதன் விளைவாக இப்போ என்ன நம்ம கருத்து, இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ரியல் எந்த ரெமெடி இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு வாரமோ 10 நாளோ 15 நாளோ ஒரு மாதமோ எடுத்ததுக்கப்புறம் அந்த ரெமெடியினுடைய செயலாக்கம் ஒரு தேக்க நிலை ஏற்படும், ஸ்டாக்னேஷன் ஏற்படும். அதை உடைக்கிறதுக்கு அந்த ரெமெடியோடைய பிரச்சனையை குறைப்பதற்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து அடிக்கடி ரெட் செஸ்னட்டும் ராக் வாட்டரும் போடுறோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ ராக் வாட்டர் என்ன பண்ணுன்னா, இந்த காம்பினேஷன், REALCOMBINATION ஒரு வாரம் எடுக்கிறீங்க, ஒரு 6 நாள் எடுக்கிறீங்க. அதாவது நல்ல வியாபாரம் என்றைக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாள் வந்து நீங்கள் எல்லா நாளும் தேவைன்றதை நீங்கள் பிரித்து பார்த்துக்குங்க. எந்த நாள் வந்து நல்லா நல்லா வியாபாரம் நடக்குன்றதுனால ராக் வாட்டரை தெளித்தல், அதாவது ஒரு திங்கக்கிழமையிலேருந்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் REALCOMBINATION போடுறீங்க. திங்கக்கிழமை ராக் வாட்டர் போடுங்க. ராக் வாட்டர் போட்டுட்டு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் ராக் வாட்டர் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். 6 நாள் தொடர்ச்சியாக REALCOMBINATION, அப்புறம் ஒரு ராக் வாட்டர், திருப்பி REALCOMBINATION, இந்த மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரங்கள் இன்னும் வந்து மிக தெளிவாக உங்களுக்கு இந்த இடத்துல என்ன நடக்கும்னா இந்த REALCOMBINATION இன்னும் சூப்பராக வந்து உங்களுக்கு எடுத்து காட்டும். எந்தெந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணணும், எந்தெந்த இடத்துல மாற்றங்கள் உருவாக்கணும், இந்த வேலைகளை எப்படி மேம்படுத்தலான்ற ஒரு தெளிவை வந்து அந்த ராக் வாட்டர் எடுக்கும்போது, ராக் வாட்டர் தெளிக்கும் போதும் எடுக்கும் போதும் நமக்கு தெளிவு கிடைக்கும். எந்த ரெமடியும் ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு அந்த ராக் வாட்டர் வந்து ரொம்ப அற்புதமாக ஒர்க் ஆகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மாதத்துக்கு இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 தடவை REALCOMBINATION போட்டு, 4 தடவை REALCOMBINATION போட்டு, ராக் வாட்டர் 4 தடவை எடுத்த பிறகு ஒரு நாள் கேப் கொடுங்க. எந்த ரெமடியும் தெளிக்காமல் ஒரு நாள் கேப் கொடுங்க. திருப்பி அந்த காம்பினேஷனை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி 2-3 தடவை 3 மாதம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவாக வந்து அந்த தொழிலில் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஷார்ட்கட் மெத்தடு, அதாவது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, பொதுவாக நான் பார்த்த அளவில் மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, உடனே சம்பாரிச்சிடணும், உடனே வந்து நல்ல பணக்காரன் ஆயிடணுன்ற ஒரு மனநிலை இருக்குது. அது எந்த காலத்துலேயும் சாத்தியமில்லை. ஒரு தொழில் குறைஞ்சபட்சம் ஒரு தொழில் வந்து உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தரணும்னா குறைஞ்சபட்சம் அந்த தொழிலில் ஒரு 3 வருஷம் நீங்கள் தொடர்ச்சியாக இருந்தீங்கன்னா தான் அதுக்கப்புறம் ஒரு மாற்றங்கள் நிகழும். அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வந்துடும், ஒரு தெளிவாக இருக்கும். ஆனால் நிறைய நேரத்தில் நம்ம 1 வருஷம் 2 வருஷம்னு பண்ணிவிட்டு அதை ரிசல்ட் வரலன்னு அந்தந்த தொழிலை அப்படி அப்படியே விட்டுட்டுருவோம். அதனால தான் ஒரு டிகிரி கூட 3 வருஷம் வச்சுருக்கிறாங்க, ஒரு டிப்ளமோ 3 வருஷம் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு தெளிவு வரும் அப்படின்னு. அப்போது இவங்க சொன்ன தகவல் என்ன, 2 மாதம் இல்லாமல் 3வது மாதம் இப்போ தான் வந்து எனக்கு என் பையனுக்கான தொழிலில் அந்த வாட்டர் வாஷில் ஒரு அதாவது லாபமும் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் சமநிலைக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்டுட்டு இருந்தோம் காசு, இப்போ 3 மாதத்தில் வந்திருக்கு, எங்களுக்கு நல்லா தெரியுது, நல்லா வரும் அப்படின்னு.
அப்போது எதிர்க்க இருக்கிறவங்க வியாபாரம் பண்ணுறது, மற்றவங்க சொன்ன வியாபாரம், மற்றவங்க சொன்ன தொழில், இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எந்த தொழிலை எடுத்திருக்கீங்களோ அந்த தொழிலில் இந்த 4 நிலையிலும் நீங்கள் இந்த அதிர்வலை உருவாக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா, நீங்கள் அந்த தன்மையில் இல்லைனாலும், ஒரு கெப்பாசிட்டி இல்லைன்னு நினச்சாலும், எப்படி நடத்துறதுன்னு ஒரு பயம் இருந்தாலும், ஒரு பொறுப்புணர்வு இல்லைனாலும், அதே நேரத்தில் நம்ம பாதிச்சிருவோம், மற்றவங்களால் பாதிச்சிருவோம்னு மனநிலை இருந்தாலும், நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு 3லேருந்து 4 மாதம் இந்த ரெமடியை இந்த பேட்டர்னில் ஒரு 6 நாள் REALCOMBINATION, ஒரு நாள் ராக் வாட்டர், ஒரு 4 டைம் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு நாள் கேப் எந்த ரெமடியும் இல்லாமல், அதுக்கப்புறம் தொடர்ச்சி அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொழில் ஒத்து வருமா ஒத்து வராதா, உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் இருக்குமா இருக்கான்னு அதுவே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்களை வேறு நிலைக்கு மாற்றிவிடும். ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் உங்களை எப்பொழுதும் நிராயுதபாணியாக நிறுத்தாது. அது உங்களை எல்லா நேரத்திலையும் வழிகாட்டி உங்களை நீங்கள் நினைக்கிறத விட அதிகமான அளவில் உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தையும் ஒரு பூர்த்தியையும் ஒரு நிறைவையும் தரும். அதனால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிட்டு ரிசல்ட்ஸ் சொல்லுங்கள். மலர் அறிவு பயன்படுத்துவது அப்படின்ற நிலையில் விட்டுட்டு அதை உணர்ந்து அதனோடு ஐக்கியப்படுத்தி அந்த அறிவாக மாறும் பொழுது உங்களை சுற்றி மாயாஜால மாற்றங்கள் நடப்பதை உணர்வீர்கள். மற்றவங்களும் சொல்லுவாங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய மனநிலையில் ஏதோ மாற்றம் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் இருக்குது, நீங்கள் மாறி இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அது நிறைய நம்மளோட தொடர்பு இருக்கிறவங்களுக்கு நடந்துகிட்டே வருது. மலர் அறிவு நம் அறிவை மாற்றுவதால் நம் வாழ்க்கை மாறுகிறது. நன்றி.